உலகின் வான்வழி போக்குவரத்து ஆண்டுக்கு ரெண்டு தசம் நாலு வீதம் அதிகரிக்கிறது. ஏனெனில் விமானங்கள் போல செயற்கைக்கோள்களும் அதிகரித்துள்ளது. இதனால் விண்வெளி குப்பையும் ஆய்வுக்காலம் முடிந்த செயற்கைக்கோள்களும் விண்கலனை உடைந்த பாகங்களும் அதிகரிக்கின்றது. இதனால் விண்வெளியிலும் குப்பைகள் அதிகளவு சேருகின்றது. எதிர்காலத்தில் விமானம் தாமதத்துக்கு மோசமான வானிலை தொழில்நுட்ப பிரச்சனையுடன் இதுவும் சேரும் என விஞ்ஞானிகள் எச்சரித்துள்ளார்கள். ஏனெனில் விமானங்கள் மீது நேரடியாக விழும் என அர்த்தமில்லை. குறிப்பிட்ட வான்வழி பாதையில் விழும் வாய்ப்பிருந்தால் அப்பயணம் ரத்தாகும் என்பதை குறிக்கிறது. விண்வெளியிலும் குப்பைகள் அதிகமாகத்தான் காணப்படுகின்றது. ஏனெனில் பல்வேறு நாடுகளிலிருந்து அனுப்பப்பட்ட செயற்கைக்கோள் செயற்கைக்கோள்கள் அவர்களின் ஆயுட்காலம் முடிந்ததற்கு பின்பு அங்கு ஒரு விதமான ஆவியாக இது சுற்றி திரிகின்றது. இது சில நேரங்களில் பூமியில் மட்டுமன்று அல்ல, கடலிலும் விழலாம், மனிதனின் தலையிலும் விடலாம், ஏன் வீட்டு கூரையிலும் விழலாம், இது எங்கும் விழலாம். இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக வரும். இதை கட்டுப்படுத்துவது என்பது ஒரு முடியாத ஒரு காரியமாகத்தான் இருக்கும். துரதிருஷ்டவசமாக இதில் நானோ நீங்களோ யாரோ ஒருவர் இதில் மாட்டலாம் என்பதுதான் உண்மை. குப்பைகள் மேலிருந்தால் என்ன, கீழிருந்தால் என்ன, எங்கிருந்தாலும் மனிதனுக்கு இது ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலாகவே இருக்கும்.